நண்பர்களே, நம்ம தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா 8 லட்ச ரூபாய் கிடைக்குதுங்க. அட ஆமாங்க, நம்பவே முடியலையா? நம்பித்தான் ஆகணுங்க. ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியா. இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பக்கத்தில் டிடிசிபி லேஅவுட்டும் போட்டுட்ருக்குறாங்க. அந்த ஏரியாவில் தான் நம்மளோட ஃப்ளாட் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சீப்பஸ்டான ரேட்டுக்கு, ரொம்ப சீப்பஸ்டானு சொல்லக்கூடாது, வேல்யூபிளான ரேட்டுக்கு உங்களுக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம அந்த மங்கம்மாச்சாலிலேருந்து இந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். இதில் ஃப்ரண்ட்லேயே நம்மளோட பிளாட் வந்துடுதுங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றின மேற்படி தகவல் தெரியணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இடத்த கொண்டு உங்களை நேரில் காமிப்பாங்க. பிடிச்சிருந்துனாக்கா இடத்த புக் பண்ணுங்கள். இந்த ரோட்டில் நல்ல ஒரு வேல்யூபிளான ப்ராப்பர்ட்டிஸ் இன்க்ரீஸில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. பக்கத்தில் உங்களுக்கு அமிர்தா ஸ்கூல் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒட்டுனாப்பில் இந்த இப்போ வந்துட்டு இருக்க லேஅவுட்டுக்கு ஏற்றாப்புல டிடிசிபி லேஅவுட் போட்டுட்ருக்காங்க. அதனால் நல்ல வேல்யூபிளான இடமா மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அந்த டிடிசிபி லேஅவுட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஏரியாவில் தான் பார்க்க போகிறோங்க. இதில் 4 பிளாட்டு விற்பனைக்கு வந்தது. இப்போ 2 பிளாட்டு புக்காக இருக்குது. அடுத்த 2 பிளாட் இருக்குதுங்க. நல்ல ஒரு வேல்யூபிளான ஏரியா. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸ்க்ரீன் இதில் இருக்கக்கூடிய பிளாட்டுகள் எல்லாமே எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எடுத்து போட்டிருக்காங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த டிடிசிபி லேஅவுட்டு, அமிர்தா ஸ்கூலு இதெல்லாமே வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அங்கே வீடுகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னால் இந்த ஏரியாவில் பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் மார்க்கெட் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறது இப்போ புத்திசாலித்தனம். ஏன்னா இப்போ டிடிசிபி லேஅவுட்டு இந்த லேஅவுட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா மினிமம் வந்து கோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம அதை விட ஆஃப் the ப்ரைஸில் ஒரு பிளாட்டே வாங்கி போட முடியுது. அங்கே ஒரு சென்ட் வாங்குற ரேட்டில் நம்ம ஒரு பிளாட்டே வாங்கி போட முடியிற சூழ்நிலை இருக்கிறனால துணிஞ்சு நீங்கள் எடுத்து போடுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க இது. இப்போ பாருங்க, அமிர்தா ஸ்கூல் இதில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. வர்ற அகடாமிக் இயரில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன்ஸ் நடக்க போகுது. உங்களுக்கு ஊர் முழுக்க விளம்பரம் கொடுத்துட்டு பார்த்துட்ருப்பீங்க. இதில் ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. இந்த பக்கமும் உங்களுக்கு ஸ்கூல் லேண்டு. இது நல்ல ஒரு கமர்ஷியலாக டெவலப் ஆகிட்டு ஏரியா பண்ணிட்டுருக்குறோம். இந்த பக்கம் காலேஜ் ஏரியா, இதுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு ஸ்கூல் வந்திருக்கு. ஸோ இந்த க்ரோத்தான ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு.